ஓம் சுக்லாம் வரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் கிருஷ்ணவரதம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானம் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகிறேன் விநாயகப் பெருமானே. ஓம் குல்லகுல்லனே குண்டு வயரனே வெள்ளிக்கொம்பனே விநாயகனை துதி செய்வோம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலாஸ்படிகாகிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹைகிரீவம் குபஷ்மகே. ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்வரனாய தனதான்யாதிபதியே தனதான்ய சம்ருதிமே தேகி தபயஸ்வாக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திராய அம்ருது கலசாய சர்வாமயநாசானாய திரலோகாய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நம. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாசா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் நம சூர்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனியாச்சே ராகுவே கேதுவே நம. ஓம் அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிபெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. ஓம் சூரியனாய் போற்றுவோம், சந்திரனாய் போற்றுவோம், அங்காரனாய் போற்றுவோம், புதனாய் போற்றுவோம், குருவாய் போற்றுவோம், சுக்கரனாய் போற்றுவோம், சனீஸ்வரனாய் போற்றுவோம், ராகுவாய் போற்றி, ஓம் கேதுவாய் போற்றி, ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் தாயே போற்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வம் வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாம் இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பார் என்பார்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் 110வது ஜோதிட கருத்தரங்கம் கூட்டத்திற்கு தலைமை முன்னிலை சிறப்பழைப்பாளர்கள், சங்க நிர்வாகிகள், சங்க பொறுப்பாளர்கள், ஜோதிட ஆசான்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட மாணவர்கள் அனைவரையும் குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த ஒரு அருமையான நாளை நம்ம எடுக்கிறதுக்கு முதல் காரணமாக இருந்ததே நம்ம குருஜி தான்.
ஏன் அப்படின்னா ஜோதிடர்கள் செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. அந்த நாளில் நீங்கள் ஒரு கருத்தரங்க வச்சீங்கன்னா ஜோதிடர்களுக்கு வருமானம் பாதிப்பில்லை, உங்களுக்கு கூட்டமும் நிறைவாக இருக்கும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை நம்ம சூரியனை வந்து முதன்மையாக எடுத்து நம்ம செஞ்சோம். அந்த நாளில் அவங்களுடைய வருமானம் பாதிக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு செவ்வாய்க்கிழமையோ ஒரு சனிக்கிழமையோ வைங்க அப்படின்னு ஒரு ஆலோசனை கொடுத்தாரு. அதனால் வந்து நம்ம தமிழ் மாதம் முதல் சனிக்கிழமை நாம் எப்போ எடுத்தாலுமே தமிழ் மாதத்தை தான் எடுக்கணும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி இந்த ஜோதிடம் தான் வந்து இன்றைக்கி இருக்கிற ஆன்மீகத்தை ஒரு பலமாக கொண்டுக்கிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்புங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் திருவண்ணாமலையில் சும்மா ஒரு 1000 பேர் 2000 பேர் தான் கிரிவலம் போயிட்டு இருந்தாங்க, பாத யாத்திரைக்கு போயிட்டு இருந்தாங்க, பிரதோஷத்துக்கு ஒரு 10 பேர் 5 பேர் தான் போயிட்டு இருந்தாங்க. நம்ம ஜோதிடர்கள் தான் ஒவ்வொருத்தரையும் பிரதோஷத்துக்கு போ, அஷ்டமிக்கு போ, பௌர்ணமிக்கு போ அப்படின்னு சொல்லி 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 இன்னைக்கு திருவண்ணாமலையில் ஒரு கிரிவலத்துக்கு 20 லட்சம் பேர் போகிறாங்க அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் நம்ம ஜோதிடர் தான். இன்னைக்கு ஒவ்வொரு சிவன் கோயில்லையும் ஒரு பிரதோஷத்துக்கு 500 பேர் உட்கார்றாங்க அப்படின்னா அதுக்கு முதல் நம்ம ஜோதிடர் தான். இன்னைக்கு ஒவ்வொரு குலதெய்வ கோயில்லையும் போய் ஒரு நாள் தங்கியிருந்து அந்த விளக்கு போட்டு குலதெய்வ வழிபாடு பண்ணணும்னு சொல்லக்கூடியதும் நம்ம ஜோதிடர் தான். ஆனால் நம்ம ஜோதிடருக்கு என்ன வருது, இவங்கெல்லாம் ஜோசிக்காரங்கப்பா, பரிகாரம் சொல்லுவாங்க, அதை சொல்லுவாங்க, இதை சொல்லுவாங்கன்னு மக்கள் மத்தியில் நமக்கு ஒரு கெட்ட பேர் தான் வருது ஒழிஞ்சு நல்ல பேர் வரல. அதுக்கு காரணம் என்ன அப்படி நம்ம சிந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டரு ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனை இருக்கும்போது 10 டாக்டரு கலந்து ஆலோசனை பண்ணி அவங்கள வர வச்சு அந்த பேஷண்ட்டுக்கு குணப்படுத்துகிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்தியாவில் எங்கே ஒரு கோர்ட்டில் கேஸ் நடந்தாலும், ஒரு உதாரணத்துக்கு எங்கள் மாமா ஒரு லாயருங்க, அவர் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கார். ஆனால் அவர் சேலத்தில் இருக்கும்போது அவர் ஒரு கேஸை வந்து வாதாடுறாரு. அந்த கேஸில் அந்த ஜட்ஜு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அது கேரளாவில் ஒரு கோர்ட்டில் அந்த இது வரும்போது சேலத்தில் இப்படி ஒரு தீர்ப்புக்கு ஜட்ஜு இப்படி கொடுத்துருந்தாங்கன்னு அந்த பாயிண்டை எடுத்து விளக்கத்தை கொடுக்குறாரு. அப்போ அந்த கேஸு அங்கே பாஸ் ஆகுது. அப்போ டாக்டருக்குள்ளே ஒரு ஒற்றுமை இருக்குது, இந்த நோய்க்கு என்ன குணப்படுத்தணும்னு ஒரு ஒற்றுமை இருக்குது. நம்ம வக்கீலில் அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, இந்த கேஸுக்கு இந்த தீர்ப்பு இருக்குன்னு ஒரு சட்டத்தை விதிக்கிறாங்க. ஆனால் நம்ம ஜோதிடத்தில் மட்டும் அப்படி ஒரு சட்டம் திட்டம் இல்லாமல் போயிடுச்சு.
இதுதான் நம்ம மக்கள் மத்தியில் நமக்கு ஒரு இது, சரிங்களா? அப்போ என்னென்ன நம்ம விதிமுறைகளை கொண்டுகிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி ஒரு ஜோதிட சங்கங்கள் முயற்சி பண்ணுது. அப்போ நம்ம ஜோதிடராகி இருக்க நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கிறது நம்ம முக்கியமாக இருக்கும். இப்போ நம்ம குலதெய்வ வழிபாடு அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம ஜோதிடர்களே சில பேர் வந்து பௌர்ணமிக்கு போனால் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க, சில பேர் அமாவாசைக்கு போனால் சிறப்புன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் youtube பு நம்ம குருஜோதிட சங்கம் தான் ஒரு சங்கத்தில் நடக்கிறத தமிழ்நாடு ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக கொண்டுட்டு போனோம். அதுக்கு உறுதுணையாக இருந்த முத்துப்பாண்டி இன்றைக்கி எல்லா சங்கத்துலேயும் நடக்குது. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முயற்சி கொண்டு வரோம். இன்றைக்கி youtube பில் ஒவ்வொரு ஜோதிடர்கள் பேசக்கூடியதும் மக்கள் வந்து பல லட்சம் பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம பேசுகிறத அவங்க கவனிச்சுட்டு நம்ம ஜாதகம் பார்க்க வரும்போது அவங்களே கேள்வி கேட்குறாங்க, ஐயா குலதெய்வ வழிபாடு பௌர்ணமி சிறந்ததா அமாவாசை சிறந்ததான்னு. அப்போ குலதெய்வங்கிறது யாரு? நம்மளுடைய முன்னோர்கள். அப்போ முன்னோர்களுக்கு நம்ம எந்த நாளில் அவங்கள வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ அமாவாசை அன்னைக்கு தானே நம்ம முன்னோர்களை வழிபாடு பண்ணுறோம். நம்ம ஒரு 10 தலைமுறைக்கு முன்னால் ஒரு பெரியவங்களை இருக்கிறவங்கள தான் நம்ம ஒரு குலதெய்வமாக வச்சு வழிபாடு பண்ணுறோம். அதே அம்மன் தெய்வமாக இருந்து இப்போ பொதுவாக அங்காள பரமேஸ்வரிங்கிற ஒரு அம்மன் தெய்வமாக இருந்தால் நம்ம பௌர்ணமி நாளில் போய் வழிபாடு பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் நமக்கு எங்கே கிடைக்கும், தீர்வு எங்கே கிடைக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஜோதிட சங்கம் நடக்கக்கூடிய இடத்துல தான் அதுக்குண்டான தீர்வு கிடைக்கும். அதில் வந்து இந்த 110வது கருத்தரங்கம் வந்து தொடர்ச்சியாக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா முதல் கூட்டத்திலிருந்து தொடர்ச்சியாக நம்ம சனிவாழ்க குணசேகரன் எல்லாம் வந்து மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் தெளிவுபடுத்தியிருக்காரு.